ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் செல்வாவும் ஈவினிங் நொங்கு வெட்ட தான் போயிருந்தோம். எங்கள் ஊர் ஃபுல்லாக பனை மரம் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் முக்கால்வாசி ஆண் பனை மரமாக தான் இருக்கும். ஒரு வயலுக்கு ஒன்று ரெண்டு தான் பெண்ணாக இருக்கும். நொங்கு வெட்ட போகிறோம் அப்படின்னு கிளம்பிட்டாலே ஒவ்வொரு மரமாக இருக்கணும். பட் இன்றைக்கி ஸ்டார்டிங்லேயே ஒரு மரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். நல்லா உட்காந்து நொங்கு வெட்டி குடிச்சிட்டு, எங்கள் வீட்டில் ஒரு கன்று, ரெண்டு, மூணு கன்றுலாம், நாலு கன்று, அஞ்சு கன்று வரை இருக்கும். பட் இந்த டைம் மூணு கன்று வரை தான் கிடச்சிச்சு. ஒரு பனையில் மட்டும் செல்வா ரொம்ப நேரமாக வெட்டிகிட்டு இருந்தான். அது பக்கத்தில் பார்த்தேன் ஒரு பனை மரத்துக்குள்ளே இருந்து மஞ்சனித்தி மரம்னு சொல்லுவோமா, அது வந்துருந்தது. லாச்சிக்கே இல்லாமல் இருந்தது. வேரும் எங்கேயும் போகலை, எதுவுமே எங்கே இருக்குன்னே தெரியல. பட் எங்கள் ஊரில் இது ஒன்றும் புதுசு இல்லை, பட் நிறையாவே இருக்கும். ஒரு மரத்தில் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டினானா, வெட்டி பார்த்தா கடுக்கா. பட் அது இளங்கடுக்கா, நல்லா தான் இருந்தது. அதையும் சாப்பிட்டுட்டு போகிற வழியில் நிறையா செம்பரி ஆடுலாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு.
இப்போ தான் ஆயிருக்கும் போல்.
அது அதில் துரத்திட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தோம்.
வீட்டுக்கார அலமேரிக்கா.
லாஸ்ட்டாக ஒரு லாஸ்ட்டாக லாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு மரத்தில் பார்த்தோம். முக்கால்வாசி அணில் பயவுள்ள தான் கடிச்சு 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 வச்சுருந்தேன். சரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அணில் வேறு கடிச்சு வச்சுருக்கா அப்படின்னு வெட்டினோம். உண்மையாகவே சொன்னதை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது நொங்கு. நல்லா ரோஸ் கலரில் ஆழமாகவும் இருந்தது, நல்லா இனிப்பாக சூப்பராக இருந்தது. அதே மரத்துலேருந்து ஒரு தூக்குனாங்குருவி கூடு ஒன்று கீழே விழுந்துருந்தது. எவ்வளோ அழகாக இறுக்கமாக கட்டியிருக்குன்னு பாருங்களேன். பட் இதில் எதுவுமே இல்லை, வெறும் கூடு தான் விழுந்துருந்தது. அதனால் அதை நான் வீட்டுக்கே கூடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போக லாஸ்ட்டு ஒரு பனை மரம், செம்ம நொங்கு. அதை விட்டுட்டு வர மனசே இல்லை. ஆனால் தூக்கிட்டு வர முடியாது. நான் சாக்கே எடுத்துகிட்டு போகல. செல்வா சாக்கு வேணான்னு சொல்லிட்டா, கையிலே தூக்கிட்டு வரலான்னு. இதை விட்டுட்டு வர மனசே இல்லை. செல்வா பனை மரத்தையே சுற்றி சுற்றி வந்தா. பட் எவ்வளோ தூரம், ஒரு ஒரு கிலோமீட்டராவது போயிருப்போம். கா ஈவினிங் ஒரு ரெண்டே முக்காலுக்கு போகணும்னு நினைக்கிறேன். சார் சாயங்காலம் வர ஆறு மணி ஆயிடுச்சு.
ஒரு ரெண்டு ரெண்டு கொத்து, அது பேர் என்னடா, ரெண்டு சொலை, ரெண்டு கொலையை தூக்க முடியாமல் ஒவ்வொரு கொலையாக ஒவ்வொரு மரமாக நின்று நின்று நொங்கு வெட்டி குடிச்சிட்டு வரேன். இவன் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவான்? எத்தனை மணிக்கிட்ட வந்தோம்? ரெண்டே முக்காலுக்கு வந்தோம்.
முடிஞ்சாரு.
இப்போ அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. இதில் வந்து என் மு தூக்கு ரெண்டு கொலையை தூக்க முடியாதுன்னு எங்கள் மாமா வேற வர சொல்லியிருக்கோம். மாமனார்
எங்கள் மாமா வந்து அப்படியே கைலியில் கட்டிட்டு கொண்டு வந்துட்டாங்க.
கடு பாடாதி கடு
வீட்டில் வந்து அத்தா அப்பத்தா எல்லாருக்குமே வெட்டி கொடுத்தோம்.
பாடா.